ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு வைஷ்ணவ குடும்பத்தை சேர்ந்தவாளுக்கு மகாபெரிவா கிட்ட ரொம்ப பக்தி இருந்தது. ஆனாலும் அவளோட பிராரப்த கர்மாவால அவளோட குடும்பத்துல ஏகப்பட்ட கஷ்டம். அவளுக்கு தெரிஞ்ச ஒரு தீட்சதர் குத்து விளக்குல சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியை ஆவாகனம் பண்ணி தினமும் பூஜை பண்ணிட்டு வந்தா கஷ்டம் குறையும்னு ஒரு பரிகாரம் சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே அந்த வீட்டு அம்மா விளக்கு பூஜை பண்ணிட்டு வந்தா. ஒரு நாள் ஒரு பரதேசி அந்த வீட்டு முன்னால வந்து நின்னார். அவருக்கு அந்த பெண்மணி ஏதோ கொஞ்சம் சில்லறை போட்டா. அந்த பரதேசி அந்த பெண்மணிய மேலையும் கீழையும் பார்த்துட்டு, குத்து விளக்கு பூஜையெல்லாம் உபயோகப்படாது, உன்னோட காலுக்கு கீழே இருக்கிற மூலிகை உன்னோட கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த அம்மா அதிர்ச்சி ஆயிட்டா. நான் பண்ற குத்து விளக்கு பூஜை இவருக்கு எப்படி தெரிஞ்சுது? காலுக்கு கீழே மூலிகையா? அது என்ன? இவர் என்ன சொல்லிட்டு போறார்? ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு குழம்பினா. அந்த பரதேசியோ ஏதோ இவா கிட்ட மட்டும் பேச வந்த மாதிரி பேசிட்டு வேற எந்த வீட்லயும் யாசகம் கேட்காம போயிட்டார். அந்த பெண்மணி ஒன்னும் புரியாம பெரியவாளை தேடிண்டு வந்தா. பெரியவா, ஆத்துல ரொம்ப கஷ்டம், குத்து விளக்குல துர்கா லட்சுமி சரஸ்வதியை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கேன். 2 நாள் முன்னாடி ஒரு பிச்சைக்காரன் நாட்டம் ஒருத்தன் வந்தான். குத்து விளக்கு பூஜையெல்லாம் உபயோகப்படாது, உன்னோட காலுக்கு கீழே இருக்கிற மூலிகை உன் கண்ணுக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு போயிட்டான் பெரியவா. எனக்கு ஒண்ணுமே புரியல, பெரியவா தான் வழி காட்டணும். உங்க ஆத்துல கருந்துளசி இருக்கோ? இல்ல பெரியவா, துளசி வச்சாலே என்ன காரணமோ தெரியல பட்டு போயிடுறது. அதான் அவன் சொன்ன மூலிகை, கருந்துளசி வச்சு பூஜை பண்ணு அப்படின்னார் மகா பெரியவா. பெரியவாளே கருந்துளசி பூஜை பண்ணுன்னு சொன்னதால கருந்துளசி வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சா. என்ன ஆச்சரியம், கருந்துளசி கப்பும் களையுமா சின்ன ஆலமரம் மாதிரி வளர ஆரம்பிச்சுடுத்து. அது வளர வளர அவளோட கஷ்டங்களும் குறைய ஆரம்பிச்சுது. கருந்துளசி வர்றது ரொம்ப கஷ்டம். பெரியவா வாக்குல வந்த பூஜை இல்லையா, அதனால அதை கண்டிப்பா பூஜை பண்ணணும். கருந்துளசியை பூஜை பண்ணிட்டே வந்தா வீட்டுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆயிடும். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். இன்னொரு அழகான சம்பவம். ஒரு முறை ஒரு கோடீஸ்வரர் குடும்பத்தோட வந்து காஞ்சியில மகாசுவாமியை வணங்கிட்டு அவளோட கஷ்டங்கள் எல்லாம் போக வழி சொல்லுங்கோன்னு வேண்டிண்டா. சில நிமிஷம் மௌனத்துக்கு அப்புறம் ஆச்சாரியார், உங்க ஆத்துல தினமும் விடிகாலம்பர வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடுறதுண்டோ அப்படின்னு கேட்டார். பணக்கார குடும்பத்தினருக்கு ஒரு நொடி சப்புன்னு போயிடுத்து.
அவளோட செல்வத்துக்கு மதிப்பு கொடுத்து ஒரு கோவிலுக்கு குடமுழுக்கு பண்ணு, ஆயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம் பண்ணுன்னு பெரியவா அவளோட லெவலுக்கு ஏதாவது சொல்லுவாருன்னு நினைச்சார். இருந்தாலும் சமாளிச்சுண்டு செய்யறோம் பெரியவா அப்படின்னார். ஆச்சாரியார் அதோட விடுற மாதிரி இல்ல, யாரு செய்யறா அப்படின்னு கேட்டார். இது கூட தெரியலையா அப்படிங்கிற தொனியில வேலைக்காரி தான், அவ தான் தண்ணி தெளிச்சு கோலம் போடுவா அப்படின்னார். மகா பெரியவா பொறுமையை இழக்கல. நிதானமா பூமி பூஜை பண்ணின புண்ணியம் வேலைக்காரிக்கு போயிடுத்து அப்படின்னார். அவ்வளவுதான். அடுத்த நொடி அந்த குடும்பமே சாஷ்டாங்கமா பெரியவா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு, இனிமேல் அந்த வேலையை நாங்களே செய்யறோம் பெரியவா அப்படின்னா. ஒரு தாய் குழந்தைய 10 மாசம் மட்டுமே சுமக்கிறா. ஆனா பூமி தாயோ எல்லாத்தையும் எப்பவும் தாங்கின்னு இருக்கா. அதனால நாம எல்லாரும் நம்ம குடும்பம் சிறக்கணும்னா பூமி பூஜையை தினமும் நாமளே செய்வோமே. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.